ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ரவா இட்லி, சம்பா ரவா இட்லி ரெடி பண்ணிட்டு ஒரு வெள்ளை சட்னி வைக்க போறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, அதுக்கு நான் பொடிசா எல்லாமே ஒரே இது, இதுதான் சாப்னர்ல போட்டு தான் சாப் பண்ணி வச்சிருக்கேன். உள்ளி, பல்லாரி, பச்சை மிளகு போடுறதுல கேப்சிகம் போட்டிருக்கேன், கேரட், இஞ்சி, கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் நெய், கொஞ்சம் எண்ணெய். லைட்டா எண்ணெய் காஞ்ச உடனே ஃபர்ஸ்ட் இஞ்சி, இஞ்சி லைட்டா பொரிஞ்சு வரும்போது, இஞ்சி லைட்டா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம பெருஞ்சீரகம் போடணும் ஒரு மணத்துக்கு. ஓகே, பெருஞ்சீரகம். ஓகே, அதாவது சீக்கிரமா வேகக்கூடிய காய்கள், உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட் எல்லாமே போடலாம். போட்டுட்டு இஞ்சி மட்டும்தான் பொரியணும், மற்றபடி மீதி எல்லாமே லைட்டா வசக்குனா மட்டும் போதும். உள்ளி எல்லாம் ப்ரௌன் கலர்ல ஒண்ணுமே ஆக வேண்டாம். கேரட்டு எல்லாமே ஈக்குவலா எடுத்துருக்கீங்க. கொத்தமல்லி கீரை, கருவேப்பிலை, பச்சை மிளகு போட்டுட்டு இதுக்கு கூட நம்ம எவ்வளவு எடுக்கோமோ அதுக்கு அளவு நம்ம வந்து ஒண்ணு. என்னைக்குமே சம்பா கோதம்பு ரவை வந்து வறுத்து செய்யும் போது அது ஒரு டேஸ்டே நல்லா இருக்கும். இதுக்கு 2 கிண்ண அளவு நம்ம என்ன செய்திருக்கோம், ரவை எடுத்திருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி ரவை வந்து ஒரு ஒயிட் கலர்ல வரும் ரவை வறுத்தா, அந்த இதுல நம்ம எடுத்துடணும்னா. இந்த ரவாயை வறுக்கிறதுல தான் இருக்கு இந்த இட்லி எப்படி சாஃப்டா வரணும்னு நம்ம பார்க்கறது. சரியா? கொஞ்சம் ஒயிட் கலர்ல வந்த உடனே நம்ம என்ன செய்திடலாம், ஆஃப் பண்ணிடலாம். அப்பதான் காய்கறியும் ஆஃப் குக் ஆகும். கிரீன் பீஸ் போடலாம், காலிஃபிளவர், எது எது குயிக்கா வேகுமோ அந்த ஐட்டங்களும் இதுல ஆட் பண்ணிடலாம். பார்க்கறதுக்கே அப்படி கலர்ஃபுல்லா இருக்கும். இப்ப கலர் சேஞ்ச் ஆகுதா? இன்னும் கொஞ்சம் ரவை வறுத்தாச்சு. நம்ம என்ன செய்யணும்னா, இந்த தேங்காய் வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்து போடலாம். ஒரு கப்பும் போட்டுடலாம். நம்ம 2 கப்புக்கு எடுத்தோம், அதனால நானும் தேங்காய் போட்டுடுறேன். ஆஃப் பண்ணிடுவோம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
தேவையான அளவு உப்பு போட்டுருவோம், பார்த்து போடணும். பண்ணி விட்டுட்டு இந்த டைம்ல தண்ணி ஊத்திடணும். ஏன்னா நம்ம இது மெஷர்மெண்ட் ஏன் நான் சொல்லலைன்னா இட்லி தானே அவிக்க போறோம். முதல்ல கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் என்ன செய்யறோம்னா நம்ம இந்த ஹீட்லேயே தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் அப்படி வச்சிடணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து தயிர் ஆட் பண்ணிடுவோம். ஓகே, நல்லா தண்ணி அப்சர்வ் ஆயிட்டா இனிமேல் வந்து தயிர் சேர்க்கணும். தயிர் வந்து நம்ம எடுத்த மெஷர்மெண்ட் 1 கப்பு 2 கப் ரவை எடுத்தோம்ல, 1 கப் தயிரும் எடுக்கலாம். இல்லைன்னா அதுக்கு குறவாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா சூடோடு இதுல ஆட் பண்ணதுனால சாஃப்டா தான் கிடைக்கும். ஓகே, அதுல நான் ஒன்னே ஒண்ணு சொல்ல மறந்துட்டேன். என்னன்னா ரவை மட்டும் பொடிசா இருக்கான்னு பார்த்துக்கிடணும். நான் இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இட்லிக்கு எவ்வளவு தண்ணி தேவையோ அதுக்கு தகுந்த நம்ம என்ன செய்திடலாம், ரெடி பண்ணிடணும். 10 நிமிஷம் விட்டாதான் அந்த ரவை எல்லாம் ஊதுனாலுமே நமக்கு வந்து போந்துட்டுன்னு வைங்களாம், நல்லா இருக்கும். சூடு ஆறுன பிறகு நம்ம தயிர் சேர்ப்போம். நான் கவர் தயிர் தான் சேர்த்தேன், கட்டி தயிர். எப்படி சேர்த்தாலுமே நம்ம வந்து கொஞ்சம் சூடு ஆறுன பிறகு சேர்த்தோம்னா புளிக்காது. வச்சிருவோம். இட்லி பாத்திரம் தண்ணி ஊத்திடுவோமா? இல்ல கொதிச்ச பிறகு நம்ம இதை ஆட் பண்ணணும். சட்னி அரைச்சிருவோம். இன்னைக்கு நம்ம என்ன சேர்க்க போறோம்னா பொரிகடலை, நிலக்கடலை, பட்டாணி கடலை, தேங்காய், கேஷ்யூநட். ஓகே, நல்ல ஹைலி புரோட்டீனான ஒரு சட்னி தான் இன்னைக்கு நம்ம ரெடி பண்ண போறோம். இதுக்கு ஆக்ட். ஏன்னா சம்பா ரவைன்னு சொல்லும் போது எல்லாருமே இந்த டயபெட்டிக் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நாங்க அது என்ன விஷயம்னு எனக்கு தெரியாது. இப்ப சம்பா ரவைக்கு ஈக்குவலா ரவையில வந்து சத்து இருந்தா இருக்கா அதை பத்தி எனக்கு தெரியல. அதனால நான் வந்து இதுக்கு ஆப்டா ஒரு சட்னி ரெடி பண்ணது ஹைலி புரோட்டீன் சட்னியா தான் ரெடி பண்ண போறேன். அதுக்கு நான் நட்ஸ் எடுத்தேன், அண்டிப்பருப்பு என் கைப்பிடிக்கு ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். அதே மாதிரி நிலக்கடலை தோல் எடுத்துட்டு அதே மாதிரி பொரிக்கடலை அதுக்கு அடுத்து இந்த கடலை நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட காமிச்சிருக்கேன். ஆனா இதுல வந்து நம்ம இன்னைக்கு தொலி இல்லாம நம்ம எடுத்துக்கிடணும், அவ்வளவுதான். ஓகேயா? தொலியோடி போடும்போது கலர் சேஞ்ச் ஆயிரும், அதனால தொலி எடுத்துருவோம். இதுவும் ஒரு பிடி எடுக்கணும். கூட ஒரு கைப்பிடி தேங்காய், அடுத்தால இஞ்சி, பச்சை மிளகு. ஓகே, பெரிய பச்சை மிளகுனால நான் ஒரு பச்சை மிளகு தான் சேர்த்திருக்கேன். இனி உப்பு, தேவையான அளவு புளி, ஒரு சின்ன துண்டு புளி போடணும். அதாவது புளிப்பு சுவை இருக்குன்னு தெரியணும், ரொம்ப இதா போடாண்டாம். ஓகே, ஒரு சின்ன துண்டு இவ்வளத்தையும் போட்டு நல்லா நைஸா அரைச்சிடணும். ரெடி பண்ணிடுவோமா? கொதிச்சுட்டு இப்படி நம்ம எடுத்துட்டோம்னா, சாதா இட்லியா இருந்தா நம்ம தண்ணி எல்லாம் தொளிச்சு எடுப்போம். இந்த ரவா இட்லிக்கு அப்படி எடுக்க முடியாதனால நான் வந்து நெய், வெண்ணெய், எண்ணெய் எந்த இதனால நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். ஓகே, கரெக்டா ஒரு 10ல இருந்து 15 நிமிஷத்துக்குள்ளால வேகணும். அதுக்குள்ளால கடுகு போட்டாச்சா? நல்லா கடுகு பொரியட்டும். கருவேப்பிலை, உள்ளி, உள்ளி லைட்டா வசங்கட்டும். வசங்கினப்புறம் காயப்பொடி ஆட் பண்ணணும் இந்த சட்னிக்கு. லைட்டா வறு கொஞ்சமா ஒரு காயப்பொடி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சீக்கிரம் கட்டி ஆயிரும். ஒரு கடலை சேர்த்தாலே கட்டி ஆகும். நம்ம நெய் தடவுனனால அப்படியே வந்துடும். வச்சுட்டு இப்படி ரெண்டு வச்சுட்டு நம்ம அவ்வளோ கடலைகள் எல்லாம் போட்டு புரோட்டீனால செய்தோம். அதனால சூப்பரா இருக்கும். கண்டிப்பா செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்ல கிளிக் பண்ணாதான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.